அனைவருக்கும் பணிவான வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முதலாக வரக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதாவது ஐம்பது சென்ட் போதும் அப்படின்னு கேட்டவங்களுக்கு இந்த லேண்டு பிரயோஜனமாக இருக்கும். இதனுடைய லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னா சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை. மானாமதுரைக்கு அருகாமையில் இந்த லொக்கேஷன் அமைஞ்சிருக்குங்க. அதாவது அஞ்சு ஏக்கர், பத்து ஏக்கர், பதினஞ்சு ஏக்கர் இந்த மாதிரி கூட உங்களுக்கு வந்து எளிமையாக கிடச்சிருது. அதாவது போதுமான அளவுக்கு எங்களுக்கு இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த இடம் போதுமானது, இத்தனை சென்ட் போதுமானது அப்படின்னு சொல்லி சில பேர் என்கிட்ட வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஐம்பது சென்ட் அப்படிங்கிறது இங்கே அவைலபிளாக இருக்குங்க. இந்த மண்ணினுடைய தன்மை மணல் சாரியான செம்மண் பூமி, விளைச்சலுக்கு உகந்தது, நிலத்தடி நீர் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு இடம் இது. இதனுடைய விலை என்ன அப்படிங்கிறத வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்குறேன். இது வந்து பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது, ரீசனபிளான மியூச்சுவல் பெனிஃபிட்டில் இருக்கக்கூடிய நெகோஷியபிள், இதில் வந்து நம்ம பேசிக்கலாம். இது ஒரு விஷயம். இந்த இடத்துல நம்ம ஏன் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் மணல் சாரியான செம்மண் பூமியாக இருக்கிறதுனால நீங்கள் இந்த ஐம்பது சென்டில் உங்களுக்கு தேவையான பயிரிடுகள் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். தோப்பு சின்னதாக வைக்கிறதா நீங்கள் வச்சுக்கலாம், ஃபார்ம் ஹவுஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இது உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். அதனால இந்த இடத்துல நீங்கள் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். அல்லது நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் இதை வந்து நான் ரீசேல் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சாலுமே இந்த இடம் வந்து உங்களுக்கு ரொம்பவே பிரயோஜனமாக இருக்கும். மேலும் தகவல் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து சைட் விசிட் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.